Abdul Rahman.
அஸ்ஸலாமு அலைக்கும். இன்பமே எல்லோர்க்கும். எண்ணத்தில் நலமிருந்தால் அன்புள்ள தோழர்களே, காலம் பார்த்து நேரம் பார்த்து அவனே தீர்ப்பு சொல்வான். ஒன்றில் ஒன்றாய் எங்கும் நின்றான் ஒருவன் அறிவான் எல்லாம். சொன்னான் செய்தான் என்றே நாளும் ஊரார் சொல்ல வேண்டும்.
எஜமா, யார் எஜமா? எனக்கு அல்லாஹ் ஒருத்தன் தான் எஜமா. சலாம் அலைக்கும் இன்ஸ்பெக்டர் சாப். அரே இன்ஸ்பெக்டர் சாப், நம்மளுக்கு அல்லாஹ் மேல யார் தோண வேண்டாம். இப்போ சலாம் சொல்றான். சலாம் அலைக்கும். அலைக்கும் சலாம். நல்லது செய் நாள் பார்க்கலாம். இந்த அப்துல் ரஹ்மான் நினைக்கிறான், செய்கிறான். அதே அல்லாஹ் பாத்துட்டு இருந்தா படிக்கிறாரு. காவோ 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 காவோ. பாத்தீங்கல்ல தங்கச்சி, குர்ஆன் மேலே ஒண்ணு சொல்லி இருக்குது. அல்லாஹ் நம்மளுக்கு கைவிட்டா யார் நம்மளுக்கு காப்பாத்துவா? அல்லாஹ் நம்மளுக்கு காப்பாத்துறான், யார் நம்மளுக்கு கைவிடுவா? நிம்பல் நம்ம தில்லையே விலைக்கு வாங்கிட்டான். நிம்பல் மேலே தர்காவிலே நம்ம ஃபாத்தியா பண்றான். அல்லாஹ் நிம்பலுக்கு நல்லது செய்யறான்.
ரஹ்மான் பாய், எப்படி இருக்கீங்க? அல்லாஹ் தயமேலே நல்லா இருக்கான். அரே ராமு பையா, நம்ம பைசா கொடுக்காம பயோஸ்கோப் பார்த்தான். அச்சா வாவே வா.
இப்படியே எவ்வளவு நேரம் பார்த்தாலும் சலிப்பே தட்டாது. ஆஹா, ஆயுள் பூராவும் பார்த்துக்கிட்டே இருக்கலாம் தோணுது.
பார்த்துக்கிட்டே இருந்தா மட்டும் பலன் கிடைச்சிடுமா?
அப்படின்னா என்ன செய்தா கிடைக்கும்?